வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சியம் பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். தவம் செய் என்று குரு அவர்கள் இப்பாடலில் குறிப்பிடுகிறார். கவி எண் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்பது, ஞானக்களஞ்சியம், பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இக்கவியை குரு அவர்கள் புனைந்திருக்கிறார். அறிவிற்கு அழகு உருவம் நற்குணங்கள் கற்பித்து அதனை சிலை வடிவமாய் அமைத்து வணக்கம் செய்தால் சிறிய வயதோர் வளர்ந்து சிந்தனைக்கு வரும் மட்டும் சிறப்படைந்து வயது பதினாறு தாண்டில் பொறியைந்தின் வழியாக உணர்ச்சிகள் மிகுந்து வரும். பொருள்துறையில் பேராசை அருங்குணங்கள் பெருகி வரும். பறிபோகும் பிறவியதன் பெருநோக்கம் அவ்வழியில் பாருலகீர் பழி துடைக்க உயர்வு பெற பதினான்கு வயதுக்கு மேல் அகத்தவம் செய். வாழ்க வளமுடன். குரு அவர்கள் அறிவிற்கு அழகு உருவம், பிறந்து வளர்ந்து வருகிறோம். தம்மை அழகுபடுத்தி கண்ணாடியில் நாம் வளர்ந்து வருவதை, நம்முடைய அழகை ரசிப்பவர்களாக நற்குணங்கள் கற்பித்து நாம் வளர்கிறோம். அதனை சிலை வடிவமாய் அமைத்து வணக்கம் செய்தால், இதேபோல் இறைவனை நாம் வடிவமைத்து வணங்க வேண்டும் என்பதாக அந்த சிலை வணக்கத்துக்கு நாம் செல்கிறோம் சிறுவயதில். சிறு வயதோர்க்கு வளர்ந்து சிந்தனைக்கு வரும் மட்டும் தன்னுடைய சிந்தனையை நாம் மலர்த்தி கொள்ளும் வரை இந்த சிலை வணக்கத்தை நாம் சிறப்படைவதாக கொள்ளலாம். பிறகு இன்னும் பதினாலு வயது நாம் தாண்டி வரும்போது பொறி ஐந்தின் வழியாக நம்முடைய புலன்கள் ஐந்தும் வளர்ச்சி அடைந்து அதன் வழியாக உணர்ச்சிகள் மிகுந்து வரும். பதினாறு வயது, அந்த பதினாலு வயது வரும்போது நமக்கு மெச்சூரிட்டி என்று சொல்லக்கூடிய வயது வந்த நிலை என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் கூறும் பெரிய மனுஷி என்று சொல்லுவார்கள். அந்த நிலைக்கு பெண்கள் ஏஜ் அட்டன் பண்ணும் அந்த அளவிற்கு, ஆண்களுக்கு மீசை முளைத்தல், குறை குரல் மாற்றம் என்பதாக வரும். அந்த பதினாலு வயது வரும்போது பொறி ஐந்தின் வழியாக உணர்ச்சிகள் மிகுந்து வரும். பொறி புலன்கள் நமக்கு இரையாற்றல் கொடுத்திருக்கிறது. இந்த புலன்களையும் பொறிகளையும் கர்மேந்திரியம் பத்து, ஞானேந்திரியம் ஐந்து, கர்மேந்திரியம் ஐந்து ஆக பத்து. ஞானேந்திரியம் ஞானத்தை அடைவதற்காக கொடுக்கப்பட்ட தோல், நாக்கு, மூக்கு, கண்கள், காதுகள் இவை ஐந்து. கர்மேந்திரியம் என்று சொல்லக்கூடிய கை, கால், வாய், குதம், குய்யம் இவைகளை கொண்டு நாம் இயக்கம் பெற்று கொண்டிருக்கிறோம். இதிலே இந்த பொறிகள் நமக்கு பதினாலை தாண்டிய போது உணர்ச்சி வயப்பட்டதாக மிகுந்து வருவதாக நமக்கு இருக்கிறது. பொருள் துறையில் பேராசை என்பதாக நாம் நம்மை மாற்றும்போது அருகுணங்கள் பெருகி வரும். ஆறு தீய குணங்களாக அவை தலை தூக்கும். பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால்வேட்பு, உயர்வுதாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்பதாக நம்மை கெடுக்கும் குணங்களாக, தீய குணங்களாக நம்முள் அது பெருகி வருவதாக மாறிப்போகிறது. அவ்வாறு மாறிப்போகும்போது பறிபோகும் பிறவி அதன் பெருநோக்கம். நாம் வந்த நோக்கமே பதிவுகளை கழித்து தூய்மை செய்து கொண்டு இறைவனை இணைவு பெறுவதற்காக கொடுக்கப்பட்ட இந்த பிறவியின் நோக்கம் நமக்கு அந்த பெருநோக்கம் பறிபோகும் என்று கூறுகிறார். மறந்து போகும், நம் நினைவுக்கே வராமல் போவதாக புற உலகை ரசிப்பதும் துய்ப்பதற்கும் மட்டும் வந்திருக்கிறோம் என்பதாக மாறிப்போகிறது. அவ்வழியில் பாருலகீர், இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த நிலை ஏற்படுகிறது. பழி துடைக்க ஐந்து பஞ்சமா பாதகச் செயலுக்கும் அது அழைத்துச் செல்வதாக. பொய், களவு, சூது, கொலை, கற்பழிப்பு என்று சொல்லக்கூடிய ஐந்து பஞ்சமா பாதகச் செயல் என்று சொல்லக்கூடிய அந்த அளவிற்கும் நாம் செல்வதாக அது நம்மை மாற்றும். ஆக ஆறு தீய குணங்களை நற்குணங்களாகவும், பேராசையை நிறைமனமாக, சினத்தை பொறுமையாக, கடும்பற்றை ஈகையாக, உயர்வு தாழ்வு மனப்பான்மை சமநோக்காக, பால் முறையற்ற பால் உறவை கற்பு நெறியாக, வஞ்சத்தை மன்னிப்பாக நற்குணங்களாக மாற்றினால் நமக்கு இந்த பஞ்சமா பாதக செயல்கள் பாதிக்காமல் குணத்திலேயே நாம் தெரிந்து விடுவதாக இருக்கிறது. அவ்வாறு நம்மை மாற்றுவதற்கு உயர்வு பெற பதினான்கு வயதில் அதற்கு மேல் குருவை பற்றி கொண்டு அகத்தவம் செய் என்று குறிப்பிடுகிறார். எப்பொழுது பதினாலு வயது வந்துவிட்டதோ ஆண் பெண் இருபாலாரும் அந்த பதினாலுக்கு மேல் அகத்தவம் செய். அவ்வாறு அகத்தவம் செய்ய வந்துவிட்டால் நமக்கு உயர்வு பெறும், மனம் மேல்நோக்கிய நிலைக்கு வந்துவிடும். கீழ்நோக்கிய தன்மையில் இருக்கும்போதுதான் இந்த ஆறு தீய குணங்கள், ஐந்து பஞ்சமா பாதக செயல்கள் ஏற்படும். மனதை மேல்நிலைக்கு கொண்டு வந்து அகத்தவத்தில் ஆழ்த்தினால் அது எண்ணம் சொல் செயலால் உயர்வு பெறும். மனிதன் மனிதனாவான், மனிதன் புனிதனாவான், மனிதன் உயர்வு பெறுவான், மனிதன் ஆழ்மன தியானமாக சிந்திக்கும் போது அந்த இறைவனே தான் தன்மாற்ற சரித்திரமாக அனைத்துமாகவும் நாமாகவும் ஆகியிருக்கிறோம் என்பதை புரிந்து அவன் வாழும்போது அவன் வாழ்வு சிறக்கும். அந்த பிறவி தொடர் அறுபடும். பிறவி பெருங்கடலை நீந்தி இறைவனை இணையக்கூடியதாக அது மாறும். ஆக அனைவரும் அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அழகுபடுத்தி கொள்ளவும் இந்த உலகத்தில் நல்வாழ்வு பெறவும் மட்டுமே இருக்கிறோம் என்று இல்லாமல் பதினாலு வயதுக்கு மேல் குருவை பற்றி கொண்டு அகத்தவம் ஏற்று இந்த பிறவி கொடுக்கப்பட்ட அந்த தூய்மை செய்வதற்காக பழி துடைக்க அந்த பிறவி பெருங்கடலை நீந்தி கரை சேர இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம் என்பதை மனதில் கொண்டு குருவை பற்றி கொண்டு அகத்தவம் செய்து அனைவரும் உய்வு பெறுவீர் என்று கூறும் அகத்தவம் செய் என்று கூறும் குருவை பற்றி கொள்வோம். குரு காட்டும் வழியில் சென்று நாமும் நம் அன்பு குடும்பமும் என்னாலும் வெற்றி மகிழ்ச்சி மனநிறைவு கொள்வோம் என்று சொல்லி இச்சிந்தனை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். என்னுள் விளக்கத்தை ஏற்படுத்திய இறைநிலைக்கும் கவிதந்த குருவிற்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.